John Jebaraj விடுதலையா? John Jebaraj விடுதலை அப்படின்னு நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன். ஆக்சுவலாக இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜான் ஜெபராஜுடைய பெயில் பெட்டிஷன் வந்திருக்கு. அதற்கு நீதியரசர் நிர்மல் குமார் அவர்கள் கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இன்னும் இன்னும் ஆர்டர் வெளியே வரல. ஆர்டர் வெளியே வந்த பிறகு அந்த ஆர்டர் வச்சு John Jebaraj வெளியே வருவார். ஆனால் அது வந்து கண்டிஷன் பெயில் தான். இந்த விசாரணை, இந்த கேஸோடைய விசாரணை கோர்ட்டில் நடந்துட்டு தான் இருக்கும். John Jebaraj கண்டிஷன் பெயிலில் வெளியே வந்திருக்கார், அவ்வளவுதான். அதனால அவர் கேஸ்ல இருந்து விடுதலை ஆயிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த கேஸ் நடந்துட்டு தான் இருக்கும். தற்சமயம் John Jebaraj கண்டிஷன் பெயிலில் வெளியே வந்திருக்காரு. இவ்வளோதான் நியூஸு. கண்டிஷனல் பெயில் அப்படின்னா என்னன்னா, கண்டிஷனல்ல ஜான் ஜெபராஜை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ்னா என்ன சொல்றது, பெயிலில் பிணையில வெளியே வந்திருக்காரு, அவ்வளவுதான். அந்த கண்டிஷனலை மீறும் பட்சத்தில் John Jebaraj திரும்பியும் உள்ளே அழைக்கப்படலாம். இந்த கேஸ் முடிவுல இதோடைய ரிசல்ட் தெரியும். இந்த பெயில் ஆர்டர் வந்து இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு காலையில கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பெயில் ஆர்டர் கிடைச்சோன்னே நான் அப்டேட் பண்றேன். இந்த பெயிலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரில. John Jebaraj அவர்களை நீதிமன்றத்தில் வந்து சைன் பண்ண சொல்லியிருக்காங்களா, இல்லைன்னா காவல் நிலையத்தில் வந்து சைன் பண்ண சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது என்னன்னு கரெக்டாக தெரியல. பெயில் ஆர்டர் வந்த பிறகு தெரியும் என்ன கண்டிஷனெல்லாம் அந்த பெயிலில் இருக்கு அப்படிங்கிறது. Okay friends, bye.